போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
இன்னும் ஒரு காணொளியிலே Puthithu நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று போதைப்பொருள் தொடர்பான மிக முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். அதுதான் போதைப்பொருள் பயன்படுத்தியவர்கள் அந்த போதைப்பொருள் பயன்பாட்டை விட்டு விலகும் போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய Withdrawal syndromes என்று சொல்லக்கூடிய உடல் உள உபாதைகள். விசேடமாக போதைப் பொருட்களை நாங்கள் பல்வேறு விதமான வகைகளாக வகைப்படுத்துகிறோம். இதிலே நாங்கள் பொதுவாக வகைப்படுத்தக்கூடிய ஒரு முறைமைதான் போதைப்பொருள் உடம்புக்குள்ளே சென்று எவ்வாறு நரம்பு பண்ட மண்டலத்திலே வேலை செய்கிறது என்பதை பொறுத்து. இந்த அடிப்படையிலே ஊக்கிகள் என்றும் அழுத்திகள் என்றும் ஹெலுசினோ அதாவது மாய புலத்தோற்றத்தை உருவாக்கக்கூடியவை என்றும் அல்லது அட ஏனையவைகள் என்ற ஒரு கேட்டகரி, அதே போல வலி நிவாரணிகள் ஒபியோயிட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரியாக ஐந்து பிரதான கேட்டகரிஸாக இதை நாங்கள் பிரிக்கின்றோம். எப்போதுமே ஒரு நபர் போதைப் பொருளை பயன்படுத்தும் போது குறித்த போதைப் பொருளினால் எவ்வாறான ஒரு மாற்றம், எவ்வாறான ஒரு உந்துதல் குறிப்பிட்ட அந்த நபரினுடைய நரம்பு தொகுதியிலே உண்டாக்கப்படுகிறதோ அதற்கு நேர் எதிரான ஒரு மாற்றத்தை அந்த போதைப் பொருளை நிறுத்தியதன் பின்னர் அவரது நரம்பு மண்டலம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதிலே மிக விசேடமாக பொதுவாக உடல் வலி அவர்களுக்கு காணப்படக்கூடியதாக இருக்கும். அதாவது போதைப்பொருள் பயன்பாட்டை விட்டு விட்டு இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து பதினான்கு நாட்களுக்கு இடைப்பட்ட காலத்திலே இந்த நோய் அறிகுறிகள் அவர்களுக்கு ஏற்படும். இந்த உடல் வலி என்று சொல்லக்கூடிய நேரத்திலே உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் வலிக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் தாங்க முடியாத ஒரு வலி வருத்தம் அவருக்கு காணப்படக்கூடியதாக இருக்கும். அதே போல உணவருந்த முடியாத, உணவிலே விருப்பம் இல்லாத ஒரு நிலைமை, பசி இருந்தும் சாப்பிட முடியாத ஒரு நிலைமைக்கு அவர் ஆளாக்கப்படுவார். அதே போல கண், மூக்கு, வாயிலிருந்து நீர் வடியக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் காணலாம். இவருக்கு தூக்கம் ஏற்படுவதிலே பல்வேறு விதமான பிரச்சனைகள் காணப்படும். தூங்குவதில் கஷ்டப்படுவார். அதே போல அதீத கோபம் ஏற்படும். அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக, மன அழுத்தத்தின் காரணமாக அதீத கோபப்படக்கூடியவராக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை உடைக்கக்கூடிய போன்ற நிலைமையிலே காணப்படுவார். அதே போல குளிக்க முடியாத, நீர் சிறிதளவு பட்டால் கூட உடம்பு குளிருவதை உணரக்கூடிய ஒரு இக்கட்டான நிலைமையிலே இவர் காணப்படுவார். இதை எல்லாவற்றையும் தாண்டி வயிற்று தொகுதி, அதாவது பொதுவாக சொல்ல போனால் எங்களோட உடம்பிலே என்னென்ன சுற்றோட்ட தொகுதிகள் எல்லாம் இருக்கிறதோ அத்தனை சுற்றோட்ட தொகுதிகளிலும் இவருக்கு வித்தியாசங்கள் காணப்படும். விசேடமாக அதிலே நரம்பு தொகுதியிலே ஏற்படக்கூடிய இன்னொரு விடயத்தை எங்கள் சமூகம் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் ஹெலூசினேஷன் என்று சொல்லக்கூடிய விஷயம். போதைப்பொருளை பயன்படுத்தி நிறுத்தியதன் பின்னர் அவரது நரம்பு மண்டலத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் காரணமாக அவருக்கு இந்த ஹெலூசினேஷன் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. ஹெலூசினேஷன் என்று சொல்லக்கூடிய விடயம் என்ன என்று சொன்னால், எங்கள் உடம்பிலே இருக்கக்கூடிய ஐந்து அதாவது பிரதான புலனுறுப்புக்கள், ஐம்புலன்கள் எந்தவித தூண்டுதலும் இல்லாமல் துலங்களை காட்டக்கூடிய சந்தர்ப்பத்தை தான் நாங்கள் இந்த ஹெலூசினேஷன் என்று சொல்லுவோம். அதாவது கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் போன்ற எங்களது ஐம்புலன்கள் எந்த தூண்டுதலும் இன்றி துலங்களை காட்டும். அதாவது எங்கள் கண்முன்னே இல்லாத பொருட்கள் எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். எங்களது யாரும் எழுப்பாத ஒரு சத்தம் எங்கள் காதுக்கு கேட்கக்கூடியதாக இருக்கும். எந்த நாற்றத்துக்குரிய வாசத்துக்குரிய பொருளும் இல்லாமல் நாற்றத்தை வாசத்தை உணரக்கூடிய நிலைமை எங்களுக்கு ஏற்படும். தோளிலே எந்த தொடுகையும் இல்லாமல் சூட்டை, குளிரை அல்லது ஏதாவது ஒரு விடயம் நகர்வதை உணரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். இதைத்தான் நாங்கள் பல சந்தர்ப்பங்களிலே கண்ணுற்றிருப்போம். சில நேரங்களிலே வித்தியாசமான உருவங்கள் தென்படுவதாக, வித்தியாசமான நபர்கள் வந்து தன்னோடு கதைப்பதாக, வித்தியாசமான நபர்கள் தனக்கு பல விடயங்களை சொல்லிவிட்டு போவதாக எல்லாம் இந்த போதைப் பொருளை பயன்படுத்தி நிறுத்தியவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அதே போல இன்னும் ஒரு விதமான ஹெலுசினேஷன் ஏற்படலாம். அதாவது வரக்கூடிய தகவல்களை திரிவுபடுத்தி மூளை அறிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம். அதாவது ஒரு மனிதனை சாதாரண பார்க்க சாதாரண முறையிலே மனிதனை பார்க்கும்போது உள்ளதை விட வித்தியாசமான ஒரு பார்வை, அதாவது பற்கள் முன்னே வந்ததை போல, அதே போல தலையிலே கொம்பு முளைத்து ஒரு விகாரம் அடைந்த முகமாக அவருக்கு விளங்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. இவ்வாறாக அவர் விளங்கும் போது வளமைக்கு மாறான ஒரு ரெஸ்பாண்டிங், பயத்திலே கத்தி ஒரு இடத்தை விட்டு ஓடி ஒரு இடத்திலே இருக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். இவ்வாறான நிலைமைக்குட்பட்டவர்களுக்கு சில சித்திரங்களை கீற கொடுத்த போது அவர்கள் கீறிய அந்த முகங்கள் உண்மையாக பார்க்க பயங்கரமான முகங்களாக இருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே எப்படியான ஹெலூசினேஷன் நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அதே போல டிலூஷன் என்று சொல்லக்கூடிய இன்னொரு நிலைமை அவர்கள் அவர்களுக்கு ஏற்படும். டிலூஷன் என்ற நிலைமையானது பொய்யான நம்பிக்கை, நடக்காத ஒரு விடய சம்பந்தமாக நம்பிக்கை வைப்பது. இதிலே நடைமுறை சாத்தியமான டிலூஷனும் இருக்கிறது, நடைமுறை சாத்தியமே இல்லாத டிலூஷனும் இருக்கிறது. இந்த ரெண்டு வகையான டிலூஷனும் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே இந்த ரெண்டு ஹெலூசினேஷன், டிலூஷன், இது ரெண்டையுமே சைக்கோட்டிக் சிம்டம்ஸ் என்பதாக நாங்கள் சொல்வோம். இப்படியான இந்த விடயங்களை விட்டும் இவர்களை பாதுகாத்துக் கொள்வ வேண்டுமாக இருந்தால் டீடாக்சிஃபிகேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த விஷநீக்கம் செய்யக்கூடிய குறித்த அந்த இரண்டு வார காலம் முதல் பதினான்கு நாட்களுக்கு கட்டாயமாக ஒரு உளநல வைத்தியரை நாடி அந்த உளநல வைத்தியரிடம் சிகிச்சை பெற்று இவ்வாறான இருக்கக்கூடிய அசௌகரியங்களை விட்டும் அவரை மீட்டெடுப்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. பல நபர்கள் போதைப் பொருளை நிறுத்தியதன் பின்னர் திரும்ப அந்த போதைப் பொருளை பயன்படுத்துவதற்கு மிக பிரதானமான காரணமாக இந்த வித்ட்ரோவல் சிண்ட்ரோம்ஸை தாங்கிக் கொள்ள முடியாத நிலைமை, அவர்களுக்கு அதுக்குரிய மருத்துவம் செய்யப்படாத நிலைமையை காணப்படுகிறது என்பதை ஆய்வுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறான நிலைமைகளில் அவர்களை நாங்கள் புரிந்து தெரிந்து கொண்டு முறையான சிகிச்சை அளிப்பதன் மூலம் அவர்களது குணப்படுத்தலை இன்னும் இலகுவாக்கக்கூடிய, அவர்கள் குணப்பட்டு சமூகத்திலே பிரயோசனமானவர்களாக வாழக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்கள் தொடர்பான ஆலோசனைகள் தேவையாக இருந்தால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது ஒன்று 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 ஒன்பது என்ற இலக்கத்தையோ அல்லது தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையினுடைய பத்தொன்பது இருபத்தி ஏழு என்ற இலக்கத்தையோ தொடர்பு கொண்டு உங்களுக்கு மேலதிக இது தொடர்பான விடயங்களை பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது என்ற விடயத்தை குறிப்பிட்டு இன்னும் ஒரு காணொளியிலே சந்திக்கும் நோக்கத்தோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.